வணக்கம். அண்மையில் தமிழக ஊடகவியலாளர் ஒருவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் ரஷ்யாவினுடைய ஒரு எழுத்தாளர் சொன்னதாக ஒரு பதிவு ஒன்று பகிர்ந்திருந்தார். ஒரு தோல்வியடைந்த சமூகம் அற்பமான விடயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு அதற்காக அடிபட்டு கொண்டிருக்கும். இது அந்த சமூகத்துக்குள்ளே எதிரி ஊடுருவி இருக்கிறான், அந்த சமூகத்தை எதிரி பலவீனப்படுத்தி இருக்கிறான் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கும். அந்த சமூகம் தோல்வியடைந்த சமூகமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும். இதைத்தான் அவர் அதனை பகிர்ந்திருந்தார். இந்த பதிவை இப்போது ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்றால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அல்லது இதற்கு முற்பட்ட சில நாட்களை பொறுத்த வரைக்கும் தமிழர் தாயகத்திலே இடம்பெற்ற இடம்பெறுகின்ற சில நிகழ்வுகளை பார்க்கும்போது எங்கள் சமூகம் தொடர்பிலே இந்த எழுத்தாளனுடைய கருத்தை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவை வருகிறது. குறிப்பாக இன்றைய தினம் ஹர்த்தால், இதற்கான ஒரு அழைப்பை ஒரு தமிழ் கட்சி விடுத்திருந்தது. இந்த கட்சியை தொடர்ந்து தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் அல்லது தமிழ் வர்த்தக சங்கங்கள் ஏனையவர்களோடு அவர்கள் பேசி இதற்கான ஒரு ஹர்த்தாலுக்கான அழைப்பை விடுப்பதாக அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஒரு நாள் குறிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த நாளிலே சில முக்கியமான காரணங்கள் சொல்லப்பட்டு அதற்கான நாட்கள் மாற்றப்பட்டிருந்தன. ஒருபுறம் இந்த ஹர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டதும் அதற்கு ஆதரவான குரல்களும் எதிரான குரல்களும் வந்து கொண்டே இருந்தன. இரண்டு பக்கமும் அதற்கான நியாயமான கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டே வந்தன. இதுவே முதலில் ஒரு தோல்வியாக பார்க்க வேண்டியிருந்தது. காரணம் நான் ஏற்கனவே சொன்னதுதான். ஒரு சிறிய விடயத்திற்காக ஒரு சமூகம் அடிபட்டுக் கொண்டிருக்கிறதாக இருந்தால் அது பலவீனப்படுகிறது. ஏனென்றால் வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளிலே கடந்த காலத்திலே குறிப்பாக நாங்கள் எடுத்து பார்த்தால் இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு முற்பட்ட காலமெல்லாம் ஹர்த்தால் என்று சொன்னால் அது முழுமையான ஒரு ஹர்த்தாலாக அங்கே அனுஷ்டிக்கப்பட்டது. அதன் மூலமாக சர்வதேசத்திற்கும் ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கத்திற்கும் ஒரு செய்தி ஒட்டுமொத்தமாக சொல்லப்பட்டது. ஆனால் இங்கே ஒரு ஹர்த்தால் அழைப்பு விடுக்கப்பட்டதில் இருந்து அதற்கு ஆதரவான எதிரான கருத்துக்கள் வரும்போது சமூகமாக நாங்கள் ஒன்றுபட்ட ஒரு கருத்தை அங்கே சொல்லவில்லை என்பதே முதலாவது மிகப்பெரிய தோல்வியாக மாறியிருக்கிறது. இந்த ஹர்த்தால், அந்த ஹர்த்தாலுக்கான எண்ணம் அல்லது அந்த ஹர்த்தால் ஏன் அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று வைக்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இல்லை. ஏனென்றால் தமிழர் தாயக பகுதிகளிலே நடைபெறுகின்ற அடக்குமுறைகள், இராணுவத்தினுடைய பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்பது இன்றல்ல நேற்றல்ல காலம் காலமாக தொடர்ந்து வலியுறுத்தப்படுகின்ற விடயம். அதற்கு இன்றைய காலகட்டத்திலே இந்த போராட்ட வடிவம் பொருத்தமானதா என்பதை முதலில் பார்க்க வேண்டும். இது இந்த போராட்டத்தினை ஒழுங்குபடுத்தியவர்கள் மீதான விமர்சனமாக பார்க்கலாமே ஒழிய ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்வாக பார்க்க முடியாது. ஏனென்றால் போராட்ட வடிவங்கள் மாறி இருக்கின்றன. சும்மாவே எடுத்து பார்ப்போமே, ஒரு ஆயுத போராட்டம் என்று வருகின்ற பொழுது ஆரம்ப காலகட்டத்தில் எப்படியான ஆயுதங்கள் பாவிக்கப்பட்டது, அதற்கு பிறகு நவீன காலத்தில் எப்படி பாவிக்கப்பட்டது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆரம்ப காலத்திலே பாவிக்கப்பட்ட ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இந்த நவீன காலத்திலே ஒரு ஆயுத போராட்டத்தினை நடத்திவிட முடியாது. இதே போலத்தான் போராட்டத்தினுடைய வடிவங்கள் என்பது மாறி இருக்கிறது. அகிம்சை ரீதியான ஒரு போராட்டம் என்றால் இன்றைய காலகட்டத்தில் இப்போது இருக்கின்ற இந்த ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கத்திற்கு ஹர்த்தால் என்கின்ற இந்த வடிவம் பொருத்தமானதா? இது முதல்ல ஆராயப்பட வேண்டும். ஒரு போராட்டத்தினுடைய இலக்கை நிர்ணயித்துவிட்டு அந்த போராட்டத்தினை நடத்துவதற்கான அந்த வழிவகையை சரியாக கையாளவிட்டால் அந்த போராட்டத்தினுடைய இலக்கை நாங்கள் சென்றடைந்து விட முடியாது. எனவே முதலில் பார்க்க வேண்டியது ஹர்த்தால். இந்த ஹர்த்தால் என்கின்ற போராட்டமான வடிவம் இப்போது இந்த காலகட்டத்திலே பொருத்தமானதா? இது முதலாவது. இரண்டாவது, அந்த ஹர்த்தாலுக்கான அழைப்பு விடுக்கப்படுவதற்கு முன்னரே இங்கே இருக்கின்ற சமூகத்தில் இருக்கின்ற சமூக அமைப்புகளோடு பேசி அவர்களுடைய ஆதரவோடு அந்த ஹர்த்தாலுக்கான அனுஷ்டிப்புகள் கொண்டு வரப்பட வேண்டும். இது இரண்டாவது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகமாக எல்லாரும் தமிழர்களாக ஈழத்தமிழர்களாக அத்தனை பேருமே இந்த விடயத்தில் உடன்பட்டு தான் நிற்பார்கள். எப்படி என்றால் இராணுவத்தினுடைய பிரசன்னம் அல்லது இராணுவம் அகற்றப்பட வேண்டும் என்பதில். ஆனால் ஏன் இங்கே மாறுபட்ட ஒரு விடயம் வருகிறது என்றால் நிச்சயமாக வாக்கு அரசியல் அங்கே வருகிறது. முன்னரெல்லாம் எங்களுடைய சமூகம் உரிமைக்காக ஒட்டுமொத்தமாக நின்றது. ஆனால் இப்போது நாங்கள் ஒரு வாக்கரசியலாக பிரிக்கப்பட்டு நிற்கிறோம். அது மாத்திரமில்லாமல் பிரதேசங்களாக நாங்கள் பிரிக்கப்பட்டு கொண்டு வருகிறோமா என்கின்ற ஒரு அச்ச நிலையும் இதன் மூலமாக வருகிறது. எனவே இந்த ஆ வாக்கரசியல் அல்லது அரசியல்வாதிகளுடைய துதி பாடுதல் போன்றவற்றை தவிர்த்துவிட்டு ஒட்டுமொத்தமான ஒரு சமூகமாக ஒரு செய்தியை இந்த ஹர்த்தாலின் மூலமாக சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் இன்று காலையிலேயே நாங்கள் பார்த்தால் ஒரு பக்கத்திலே ஹர்த்தால் வெற்றிகரமாக நடைபெற்றிருக்கிறது என்கின்ற படங்கள், அதற்கான சான்றுகள் என்று சிலவற்றை பிரசுரித்துக் கொண்டிருந்தார்கள் சமூக வலைதளத்தில். மறுபுறத்திலே காணொலிகள் உட்பட ஏனைய பல விடயங்கள் இல்லை, இந்த ஹர்த்தால் வெற்றி அளிக்கவில்லை. குறிப்பாக சில அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் சொல்லப்பட்டு அவர்கள் மிலேச்சத்தனமாக சில விடயங்களை நடாத்தி இருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதையெல்லாம் பார்க்க முடிந்தது. இது ஒரு ஒட்டுமொத்தமாக தமிழினமாக எங்களுக்கான வெற்றியா? இந்த கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன ரஷ்ய எழுத்தாளர் சொன்னதைப் போல ஒரு ஹர்த்தாலை வெற்றிகரமாக நடத்துவதற்கு அல்லது ஒழுங்கமைப்பதற்கு அல்லது அந்த ஹர்த்தால் வேண்டாம் என்று சொல்வதற்கான ஒரு ஸ்திரமான ஒரு தன்மை எங்களிடம் இல்லை. எல்லா பக்கத்திலும் நாங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிறோம். எல்லா பக்கத்திலும் எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறோமே ஒழிய ஏதோ ஒரு பக்கத்தில் ஏதோ ஒரு போர் ஒன்று ஹர்த்தாலை நாங்கள் ஒட்டுமொத்தமாக நடத்தி இருக்க வேண்டும் அல்லது ஒட்டுமொத்தமாக இந்த ஹர்த்தாலை புறக்கணித்திருக்க வேண்டும். இது இரண்டு பக்கமுமே இருக்கக்கூடிய விடயம். ஒழுங்கு செய்தவர்களும் நிறைய தவறுகளை விட்டிருக்கிறார்கள். அதே போல இதை எதிர்த்தவர்களும் சரியான முறையிலே இந்த ஹர்த்தாலுக்கான எதிர்ப்பை வெளிப்படுத்தி ஒட்டுமொத்தமாக இந்த ஹர்த்தால் இல்லாமல் செய்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இது இப்போது தென்னிலங்கைக்கும் சரி அல்லது சர்வதேசத்துக்கும் சரி மாறுபட்ட முரணான பல கருத்துக்களை கொண்டு போக போகிறது. ஒரு பக்கம் இராணுவத்தினுடைய பிரசன்னம் த தமிழர் தாயக பகுதிகளில் இருக்க வேண்டும், அதை மக்கள் விரும்புகிறார்கள் போன்ற ஒரு தோற்றப்பாட்டை அது உருவாக்கும். இன்னொரு புறத்திலே இந்த இராணுவத்தினுடைய பிரசன்னம் தொடர்பில் சில அரசியல்வாதிகள் மாத்திரம் எதிர்வினையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படும். இன்னொரு புறத்திலே தமிழர் தாயக பகுதிகளில் இருக்கின்ற ஒட்டுமொத்தமான பிரச்சனைகள் என்பவற்றை தாண்டி தமிழர்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை என்கின்ற கருத்தொன்று மிக வலுப்பெற்று போக போகிறது. இது சர்வதேசத்திலும் சரி, புலம்பெயர் தேசத்திலும் சரி, தாயகத்திலும் சரி இருந்து செயல்படுகின்ற, உண்மையாக செயல்படுகின்ற செயற்பாட்டாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை உண்டு பண்ண போகிறது. எனவே இனிவரும் காலங்களிலேயாவது எங்கள் சமூகம் சார்ந்து சிந்திக்கின்ற, எங்கள் சமூகத்துக்காக நாங்கள் உதவுகின்றோம் அல்லது எங்கள் சமூகத்துக்காகத்தான் நாங்கள் உழைக்கின்றோம் என்று சொல்கின்ற அரசியல்வாதிகள் உட்பட அல்லது எங்கள் சமூகம் சார்ந்து செயல்படுகின்ற செயற்பாட்டாளர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு ஹர்த்தாலை ஒழுங்காக ஒழுங்கமைத்து நடத்துவதற்கு முடியவில்லை அல்லது ஒரு ஹர்த்தாலை ஒழுங்காக எதிர்ப்பதற்கு முடியவில்லை என்றால் இந்த சமூகம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது என்கின்ற கேள்வி எழாமலில்லை. இந்த கேள்விக்கான விடையை தேட வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. நன்றி.